Bala மேல ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, Sympathy Create பண்ணி இந்த படத்தை ஓட வைக்கிறாரு அப்படின்னு.
அப்படிலாம் எனக்கு தெரியல சார். அப்படி நான் ஒன்று சொல்கிறேங்க, எனக்கு எப்போவுமே இந்த ப்ரீவியூ ஷோவுக்கு நான் போனேன்னா நான் கும்பலோட கும்பலாக போய் உட்காந்துப்பேன். அப்போ தான் மக்கள் என்ன பேசுகிறாங்க, ரசனை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். உங்களுக்கு பொதுவாக ப்ரீவியூ ஷோவில் எல்லாரும் கேட்டால் அவருக்கு வேண்டப்பட்டவங்க தான் பெரும்பாலும் வருவாங்க. வேண்டப்பட்டவங்க அந்த படக்குழுவை சார்ந்த பெரும்பாலான நபர்கள் வருவாங்க இல்லையா? அப்புறம் மீடியா பர்சன்லாம் வருவாங்க. நானும் இன்னொரு மீடியா பர்சன் ஒருத்தர் நண்பரோட தான் நான் இப்போ உட்காந்தேன். அவர் அங்கே இங்கே அப்படியே அப்படியே இந்த இன்டர்வல் அப்போ அப்படியே வந்துட்டே இருந்தார். இதுக்கு முன்னாடி நான் சந்திச்சது கிடையாது யாரை, பாலாவை. ஆனால் அவரை பற்றி பாசிட்டிவாக பேசியிருக்கேன். அப்போ நான் உட்காந்துருக்கும் போது கேட்டால் அவர் நேராக அவர் என்னை வந்து பார்த்த உடனே வந்து என்ன சொன்னார், நேராக வந்து வந்து கை பிடிச்சிட்டு தான் சொன்னார், சார் நீங்கள் பேசுறதெல்லாம் நான் கேட்பேன் சார், என்னை பற்றி நீங்கள் நல்லா பேசுனீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசினார். சார் சார் எப்படின்னு சொல்லுங்கள் சார், நான் எப்படி சார் பண்ணியிருக்கேன்னு சொன்னார். இன்டர்வல் வரைக்கும் தான் அது பார்த்துருந்தோம். நீங்கள் செகண்ட் ஹாஃபும் பார்த்து சொல்லுங்கள் சார். நான் இப்போயே சொல்கிறேன், இந்த ஃபஸ்ட் ஹாஃப்லேயே நீங்கள் உங்களுடைய இது ஆக்ஷன் வந்து நல்லாயிருக்கு. ஏன்னா ஒரு மிகைப்படுத்தி ஒரு ஹீரோனா உங்களுக்கு தெரியும் இல்லையா, மிகைப்படுத்தி வந்து பந்தாலாம் காட்டாமல் ஒரு நார்மல் போர்ஷனில் அவர் நடிச்சிருந்தார். அந்த அவருடைய ஆமாம் கரெக்டாக இருந்துச்சு.
அந்த மீட்டர் கரெக்டாக இருந்துச்சு.
எனக்கு மிகைப்படுத்தியும் இல்லை, ரொம்பவும் இது வந்து இல்லாமல் நார்மலாக வந்து ஒரு ஒரு முதிர்ச்சியாக ஏற்கனவே பல படங்கள் நடிச்சிருந்த மாதிரியான அந்த இது இருந்தது. ரொம்ப நார்மலாக தான் இருந்தது தவிர ரொம்ப மிகைப்படுத்தி ஓவர் ஆக்டிங்லாம் கிடையாது. ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன். நீங்கள் படம் முழு பார்த்துட்டு சொல்லுங்கள் சார். நான் ஆ படம் முழுசும் பார்த்துட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அப்போது நான் படத்தில் அந்த மாதிரி இருந்தது. அதை தாண்டி பாலாஜி சக்தியை ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆமாம் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அர்ச்சனா ஒரே ஒரு காட்சியில் வந்து எல்லாரையும் கதற விடுறாங்க. யார்? அர்ச்சனா. ஒரு காட்சியில் வந்து அத்தனை பேரும் தியேட்டருக்கு அத்தனை பேரும் கதற விடுறாங்க. அப்போ கதாநாயகியும் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க, கேரக்டர் உள்வாங்கி நடிச்சிருக்கு. ஸோ அதனால் நார்மலாக நல்ல படம் தான். இப்போ அதை தாண்டி வந்து படம் வந்து வெற்றிகரமாக போயிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக வெற்றிகரமாக போயிருக்கு.